ஃபன் செய்த சீமான், அணில்களை ரோஸ்ட் பண்ண சீமான். இப்போ நம்மளாம் வீடியோ போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், அது என்ன கண்டென்ட்டு, அது என்ன ரோஸ்ட்டு, அது என்ன வீடியோ. அண்ணன் பேசின ஒரு நிமிஷம் வீடியோ ஒட்டுமொத்த அணில் கூட்டத்தையுமே கதற விட்டுருக்கு.
என்னது, இளைய தளபதி விஜய் தாக்கப்பட்டார்?
தளபதியே போட்டு பொல பொலம் பொழந்து எடுத்திருக்காரு. செஞ்சியில போய் சம்பவம் செய்த சீமான் அப்படிதான் நம்ம சொல்லணும்.
என்னடா உங்க கொள்கை அப்படின்னு கேட்டா தளபதி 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 தளபதி. டே அப்படி கத்தாதியடா, அப்படி கத்தாதி. எனக்கு கேட்கும்போது தளவிதி தளவிதின்னு கேக்குது. அப்படி கத்தாத.
ஏ அப்படி கத்தாதப்பா, ஆ அப்படி கத்தாத, தளபதி தளபதின்னு கேட்க எனக்கு வந்து
ஏன் அப்படி கத்தாதப்பா? தளபதி தளபதி அது சரிடா கொள்கை தளபதி தளபதி. ஏ என்னடா சரா, எதுக்குடா வந்திய? டிவிக்கே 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 டிவிக்கே. டேய் டிவிக்கு வாடா, இவ்வளவு பேர் கிளம்பி வந்திருக்கிய. சரிப்பா, அப்படி ஓரமா போய் வீங்கப்பான்னு சொல்ல முடியும்.
டிவிகே டிவிகே டிவிகே. இந்த டிவிகே போட்டு இந்த ஒரு நிமிஷத்துல போட்டு பொல பொழந்ததுல தான் ஒட்டுமொத்த கூட்டமுமே அன்னைக்கு வந்து சிறப்பா முடிஞ்சிருக்கு. அதுல பாருங்க, சீமான் அவர்கள் வந்து எப்படி எங்க தளபதி வந்து பேசலாம், தளபதி எல்லாரும் போட்டு பொழப்பே கிடையாது. இனிமேல் தான் வந்து இது வரைக்கும் நீங்க வந்து ட்ரெய்லர் தான் பார்த்துட்டு இருந்தாங்க. இப்போ வந்து நம்ம கட்சி சார்ந்த நிறைய யூடியூப்ல போடுவாங்க, அது ட்ரெய்லராக ஓடிட்டு இருந்துச்சு. இப்போ எங்க அண்ணனே அடிக்க ஆரம்பிச்ச உடனே மெயின் பிக்சர் ஓட ஆரம்பிச்சிருச்சு.
ஏன்னா அணில் குஞ்சு அடி, அணில் குஞ்சு படுத்துற பாடு, அது புலி வெறி கொண்டு வேட்டையாடி போகும்போது குறுக்கு மறுக்குமா ஓடும். அப்ப ஏ பத்திரமா மரத்துல ஏறி இருப்பா, போப்பா, கொண்டு போய் கிளையில ஏறி உச்சி கொம்புக்கு போ. அணிலே அணிலே ஓரமா போய் விளையாடு அணிலே, குறுக்க குறுக்க வராத அணிலே. ஒரு மானை, ஒரு காட்டெருமைய, ஒரு காட்டு ஆடை வேட்டையாடி சாப்பிட்டா புலிக்கு மரியாதை. அணில போய் சாப்பிட்டா என்ன இருக்குது?
இனிமேல தான் டிவி கேக்கு பால் ஊற்ற வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டுட்டோம். இப்போ நம்ம பேசிட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், அது கதை வேற. நம்ம பேசிட்டு இருக்கோம், நம்ம நம்ம யூடியூப்புக்குள்ள பேசிட்டு இருப்போம், சரின்னு போயிடலாம். இப்போ டேரக்டா அண்ணன் சீமானு நம்ம அனில் தலைவரை போட்டு பொழந்தாரு தெரியுமா? அந்த பொல பொழந்தது வந்து இப்போ ஒட்டுமொத்த வன்ம கூட்டமும் அனில் கூட்டம் வந்து என்ன செய்ய, இவரே பேசி போட்டார, ஆ ஏதாவது ஒரு ஜாயிண்ட் அடிச்சிடலாம், இல்லை ஏதாவது ஒரு மாற்றம் நடந்துரும், நம்ம தளபதிக்கு யாராவது ஒருத்தன் பேசுவாங்களே. சினிமாலையும் தளபதிக்கு பேசுறதுக்கு யாரும் வரல. சரி, அரசியல் காலத்திலேயாச்சும் யாராவது வருவாங்க, நம்ம விடிவு காலம் நடந்துரும்
சேர முதல்ல கீழே வைங்க. ஏன் சேர தூக்குறீங்க? சேர வை. எதுக்கு தூக்குறீங்க? என்ன காரணம்? இப்பதானே சொன்னேன், வைங்க சேர கீழே வைங்க முதல்ல.
அப்படின்னு சொல்லி தளபதி ரசிகர்லாம் வெறி கொண்டு காத்துட்டு இருக்க நேரத்துல அண்ணன் போட்டு சோழி ஒரே போடா போட்டு முடிச்சிட்டார். இந்த ஒரு போடு போட்டதுதான் இப்ப அனில் கூட்டம் முழுக்க கதறிக்கிட்டு இருக்கு.
அண்ணா இது ஆட்சியே கிடையாது. நான் சத்தியமா சொல்ல போனா ஆட்சியே கிடையாது அண்ணா. சொல்ல நாங்க உட்கார வைக்கிறோம் எங்க தளபதிய.
இதுல நேற்று சீமானவர்கள் வந்து மேடை விட்டு இறங்கின உடனே இவங்களுக்கு வந்து பாருங்க சீமான் எப்படி கோவப்பட்டு பேசுறாருக்குன்னு சொல்லி ஒரு கூட்டத்துல பேசும்போது ஒரு குடிகாரங்க சண்டை போட்டு இருக்கும்போது கேட்கறதுக்கு போயிருக்காரு. இதுவே கோவப்படக்கூடிய இந்த அணில் கூட்டங்க. உங்க தளபதி என்ன பண்ணாரு பாத்தீங்களா?
இருக்கும். அப்படி இல்லை இந்த இந்த படத்துல. பேசிக்கிட்டு இருக்கோம். சைலன்ஸ்.
செய்தியாளர் பேசும்போது செய்தியாளர் குறுக்க பேசுனது கோவப்பட்டவர். அதனாலதான் நம்ம தளபதி அவருக்கு தெரியும் நம்மகிட்ட மண்டே ஒண்ணும் கிடையாது,
நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணும் இல்ல. மானமங்க.
ஐ மீன் மூளை. நீங்க தளபதியை பத்தி தப்பு தப்பா நிறைய பேர் புரிஞ்சுக்கிறீங்க. ஒண்ணும் கிடையாது, மண்டே ஒண்ணு கிடையாது, உடனே நேரம் முடிக்க தான் போறீங்க. அது ஒரு ஒரிஜினல் மண்டை தான், மண்டை ஒரிஜினல் தான், நல்லா வச்சுக்கோங்க. மூளை தான் கிடையாது நான் சொல்றேன். நீங்க வேற எதுக்கும் போகக்கூடாது, வந்து உங்களுடைய பார்வைக்கு நான் விட்டுறத. ஆ மண்டையிலே ஒண்ணும் கிடையாது, அரசியல் பேசவும் தளபதிக்கு வக்கு கிடையாது. இப்ப சீமானா இருக்கிற மாதிரி மேடையில் நின்று இப்ப கோணை கொட்டை என்னன்னு தெரியுமா தளபதிக்கு முதல்ல?
உனக்கு ஆடவும் தெரியல. சரி பேசாம உக்காடுறானா கேட்கவும் மாட்டேங்கிற.
அது எந்த எந்த ஊர்ல இருக்கு, என்ன பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு, எதுக்காக இந்த இந்த விஷயத்தை நம்ம பேசணும்னு சொல்லி தளபதிக்கு ஏதாவது தெரியுமா? ஆ கோனேரி கொட்டையா நமக்கு தெரிஞ்சது அதுதான் இவங்களுக்கு பெரிய பிரச்சனையே. விஜய் ரசிகர்களும் சரி திமுகவும் சரி இவங்களுக்கு என்ன பிரச்சனைனா, நம்ம தலைவர் இப்போ ஸ்டாலின் எடுத்துக்கிட்டீங்கன்னா பார்த்து பார்த்து படிச்சு ஒப்பேத்தி உலங்க ஒரு ஓவியமே உற்சாக காவியமே ஒப்பேத்திட்டு ஓடிடுவார். நீங்க விஜய் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு நிமிஷம் தான் மனப்பாடம் பண்ணுவார், மனப்பாடத்தை அந்த மணிக்கு ஹைப்பா பேசிட்டு ஓடி போயிடுவார். ஆனா உணர்வுபூர்வமாக சீமான் அண்ணன் மாதிரி பேசுவாங்களான்னு பார்த்தீங்கன்னா கிடையாது, வாய்ப்பில்லை ராஜா தான். அப்போ இவங்களுக்கு என்ன வருத்தம்னா இதான் இவங்களுக்கு வைத்தெரிச்சல், வைத்தெரிச்சலே இதுதான். இப்போ சீமானவர்கள் வந்து எங்க தளபதி எப்படிங்க பேசலாம், சீமானவர்கள் தளபதி பேச என்னங்க இருக்கு, தளபதி தான் நாங்கள் பேசுவோம், நீங்க தானே வந்து அடுத்து இருபத்தி ஆறுல வந்து நாங்கள் வந்து ஆட்சியை
என்னோட சாமியை, என்னோட தெய்வத்தை நான் தூரத்துல இருந்தாவது பாத்துட்டேன். தளபதி, இதை நீங்க கேட்டீங்க அப்படின்னா நான் முதலமைச்சர் நீங்க தான்.
இப்படி இப்படிங்கீங்களா? அப்ப அப்படிங்கிறப்ப அதை உடைக்கணும், நம்ம வந்து உடைக்க வேண்டிய கட்டாயத்தில் தான் தள்ளப்பட்டிருக்கீங்க. அப்ப அதுக்காக தான் போட்டு உடச்சி எடுத்திருக்காரு. இந்த சம்பவம்லாம் முரட்டு சம்பவம், முரட்டு சம்பவம். இது வந்து கிட்டத்தட்ட அந்த ஒரு நிமிஷத்துல இந்த ட்ரெய்லர்லாம் பார்த்தா கூஸ் பம்ப்ஸ் வாங்க தெரியுமா? அந்த கடைசி அந்த நேரத்துல அந்த ஹீரோ வந்து என்ட்ரி ஆகும்போது ஏ அந்த மாதிரி அந்த கூட்டத்துல ஒரு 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 நிமிஷம், கிட்டத்தட்ட ஒன்றரை நிமிஷம், இந்த ஒன்றரை நிமிஷத்துல ஒட்டுமொத்த பேரையும் அணில் கூட்டத்தை கதற விட்டுருக்காரு. இதுலயும் பெரிய சிரிப்பு தெரியுமா? சீமான் என்ன அணிலை கலாய்ச்சிருக்காரு, அணில் கூட்டத்தை ஒட்டுமொத்தமா முடிச்சு விட்டாப்ல. ஆனா அவங்க வியூஸ் பிச்சைக்கு அவங்க ஃபாலோவர்ஸை ஏத்துறதுக்காக அவங்க தளபதியை கலாய்ச்சது இவங்க வீடியோ எடுத்து போடுறாங்க. ஏ என்ன மனநிலைடா நீங்களா வந்து கலாய்ச்சது உங்க ஆளதான். அப்ப உங்க ஆளை கலாய்க்கும் போது நீங்க மூடிட்டாது இருக்கணும். இவங்க தான் ட்ரெண்டே பண்ணாங்க. ஏய் தலைப்பு தப்பா பேசிட்டாரு, யாரு பேசினா? சீமான் பேசிட்டாரு. உனக்கு எப்படி தெரியும்? நான் அவர் வீடியோ பார்த்துட்டு இருக்கேன் டெய்லி. தளபதி தளபதி வீடியோ போட மாட்டாரு, அரசியல் பேசணும், என்ன பேசணும்னு தெரியாது. அப்ப சீமான் பேச பார்த்தோன்னா கொஞ்சம் காப்பி அடிச்சுக்கலாம், வேற வழி கிடையாது. அப்ப சீமானை பார்த்துக்கிட்டே இருக்காங்க, நம்மளோட அதிகமா பார்ப்பாங்க அவங்க வந்து. ஐயோ ஐயோ, உண்மையிலேயே அந்த நேற்று இரவே இந்த வீடியோ பேசியிருக்க வேண்டியது, நமக்கு சூழ்நிலை அமையல. தளபதியை வந்து என்னன்னு தெரியலங்க, ஒரு பூரிப்பு கிடைச்சிருதுங்க. நீங்க திமுக அடிக்கும்போது நமக்கு வன்மம் வருது, திமுக வன்மம் வருது. பிஜேபி அடிக்கும்போது நமக்கு இந்த ஆக்ரோஷம் இருக்கு, கோபம் இருக்கு. ஆனா பாருங்க, டிவிக்கு அடிச்சா மட்டும்தான் நமக்கு சந்தோஷமா இருக்கு, ஃபன்னா இருக்கு. சொல்ல போனா இந்த இந்த அருமையான நிகழ்ச்சியில, இந்த அருமையான காலை பொழுதுல நீங்களும் இந்த என்ஜாய்மெண்ட்டை என்ஜாய் பண்ணி சந்தோஷமா இருந்துக்கோங்க. அடுத்து ஒரு பதிவில் வந்து சந்திக்கலாம். அண்ணன் அண்ணன்கிட்ட கடைசியாக நம்ம ஒன்னே ஒன்று சொல்றோம், அண்ணன் தயவு செய்துனேன் இதை இப்படி விட்டுறாது அணில மட்டும் அப்பைக்கப்ப அப்பைக்கப்ப இப்படி மாதிரி லைட் லைட்டா ரோஸ்ட் பண்ணிட்டு ஒரு ஏதாவது சம்பவம் பண்ணிட்டு போயிருந்தேன், ரொம்ப ஜாலியா இருக்கும். எல்லாருக்கும் கதறுவாங்க, அதை பார்க்க சந்தோஷமா இருக்கும். அதனால இதை இதோடு நிறுத்தாதீங்க. உங்ககிட்ட வைக்கக்கூடிய கோரிக்கை அதுதான். அடிக்கடி இதை பண்ணுங்க. நன்றி.
என்னடா உங்க கொள்கை அப்படின்னு கேட்டா தளபதி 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 தளபதி. டே அப்படி கத்தாதியடா, அப்படி கத்தாதி. எனக்கு கேட்கும்போது தளவிதி தளவிதின்னு கேக்குது. அப்படி கத்தாத, ஏன் அப்படி கத்தாதப்பா, தளபதி தளபதி. அது சரிடா கொள்கை தளபதி தளபதி. ஏ என்னடா சரா, எதுக்குடா வந்திய? டிவிக்கே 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 டிவிக்கே. டேய் டிவிக்கே வாடா, இவ்வளவு பேர் கிளம்பி வந்திருக்கிய. சரிப்பா, அப்படி ஓரமா போய் வீங்கப்பான்னு சொல்ல வேண்டியது. ஏன்னா அணில் குஞ்சு அடி, அணில் குஞ்சு படுத்துற படுத்துற பாடு. அது புலி வெறி கொண்டு வேட்டையாடி போகும்போது குறுக்கு மறுக்குமா ஓடும். அப்ப ஏ பத்திரமா மரத்துல ஏறி இருப்பா, போப்பா, ஒண்ணு போய் கிளை ஏறி உச்சி கொம்புக்கு போ. அணிலே அணிலே ஓரமா போய் விளையாடு அணிலே, குறுக்க குறுக்க வராத அணிலே. ஒரு மானை, ஒரு காட்டெருமைய, ஒரு காட்டு ஆடை வேட்டையாடி சாப்பிட்டா புலிக்கு மரியாதை. அணில போய் சாப்பிட்டா என்ன இருக்குது?